கனடாவில் 16 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதை தடுக்கும் புதிய சட்டத்தை நோவா ஸ்கோடியா லிபரல்கள் அறிமுகப்படுத்த விரும்புகின்றனர். இது குழந்தைகளுக்கு தீங்கு விளைவிக்கும் ஆன்லைன் உள்ளடக்கங்களிலிருந்து அவர்களை பாதுகாக்கும் எனவும் அவர்களின் மன ஆரோக்கியத்தை பாதுகாக்க உதவும் எனவும் ஆதரவாளர்கள் கூறுகின்றனர். ஆஸ்திரேலியாவில் ஏற்கனவே இதுபோன்ற விதிகள் உள்ளன. மேலும் நோர்வேயில் இது தொடர்பில் விவாதிக்கப்படுகின்றது. இந்த சட்டம் கடந்த ஆண்டு பொது பாடசாலைகளில் கையடக்க தொலைபேசி பயன்பாட்டை கட்டுப்படுத்தும் நடவடிக்கையை தொடர்ந்து கொண்டுவரப்பட்டுள்ளது. இந்த சட்டம் கடந்த ஆண்டு பொது பாடசாலைகளில் கையடக்க தொலைபேசி பயன்பாட்டை கட்டுப்படுத்தும் நடவடிக்கையை தொடர்ந்து கொண்டுவரப்பட உள்ளது. சமூக ஊடகங்களின் அபாயங்களை சமாளிக்க இந்த புதிய நடவடிக்கை தேவை என தாராளவாதிகள் கூறுகின்றனர். இந்த திட்டம் ஆன்லைனில் குழந்தைகளை பாதுகாப்பதற்கான ஒரு முக்கியமான படி என அன்பிளக் it Canada குழுவை சேர்ந்த ஜென்னா போஸ்ட் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் உள்ள பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய சமூக ஊடகங்களின் தாக்கம் குறித்து கவலைப்படுவதாக குறிப்பிட்ட அவர், இந்த புதிய விதி அதற்கான தீர்வாக இருக்கும் எனவும் கூறியுள்ளார். இருப்பினும் மாகாண சட்டமன்றத்தில் லிபரல்கள் 2 இடங்களை மட்டுமே வைத்திருக்கிறார்கள். குறித்த சட்டம் நிறைவேற்றப்பட அவர்களுக்கு NDP மற்றும் ஆளும் முற்போக்கு பழமைவாதிகளின் ஆதரவு தேவை என்பது குறிப்பிடத்தக்கது.